வணக்கம். இது உங்கள் கற்பி துவாரகா சுவாமிநாதன். இன்றைக்கு நம்ம தொடர்ச்சியா பார்த்துட்டு இருக்க ஒரு விஷயத்த பார்க்க போறோம். அதுதான் காமத்துப்பால் இன்பத்துப்பால் திருக்குறள் என்று எடுத்து சில அழகான ஒரு அந்த கவிதைகளை படிக்கிறது. இன்னைக்கு 1082வது குறள். நோக்கினால் நோக்கெதிர் நோக்குதல் தாக்கணங்கு தாளை கொண்டன்ன துடைத்து. நோக்கினால் நோக்கெதிர் நோக்குதல் தாக்கணங்கு தானை கொண்டன்ன துடைத்து. அது என்ன அப்படின்னா, நான் அவளை பார்த்தேன், அவளும் என்னை பார்த்தா, நேருக்கு நேர் என்னை பார்த்தா. பொதுவா பெண்களிட்ட உள்ள குணாம்சம் நேருக்கு நேர் பார்க்க மாட்டாங்க அப்படிங்கிறது. அதை வள்ளுவ பெருந்தகை எவ்வளவு அருமையா அதை சொல்லியிருக்காரு பாருங்க. ஆனா என்ன நேரா பார்த்துட்டா, நான் பார்த்தோன்னே நான் ஒரு நிமிஷம் அப்படியே ஸ்டன் ஆயிட்டேன் அப்படின்னு சொல்லுவோம் இல்லையா? நேருக்கு நேர் பார்த்தா, கண்ணெதிரே நேருக்கு நேர், அண்ணலும் நோக்கினால் அவளும் நோக்கினாள் அப்படிங்கிற மாதிரி அப்படி ஒரு பெண் பார்க்கிற அந்த பார்வை இருக்குல்ல, அது எப்படி இருக்கா? ஒரு தொடும் தெய்வ பெண் இருக்குல்ல, அது சேனையோட வந்து போரிடுற மாதிரி இருக்கான். அப்படி ஒரு பார்வையா அது. என்னை கொல்ல வந்த பெரும் ஒரு, நான் வந்து அகாசுரனா இருக்கேன், என்னை கொல்ல வந்த தேவியா அவ இருக்கா, அப்படி பார்த்துக்கிட்டு வர்றா அவ அப்படிங்கிற மாதிரி. நோக்கினால் நோக்கெதிர நோக்குது. நான் பார்த்தோனே அவளும் பார்த்துட்டான். எப்பயுமே என்ன பண்ணுவோம் அப்படின்னா, அவங்களுக்கு தெரியாம நாம பார்ப்போம், நமக்கு தெரியாம அவங்க பார்ப்பாங்க. ரெண்டு பேரும் மாறி மாறி ரகசியமா ரசித்துக் கொள்வார்கள். இது தலைவன் தலைவிதான். எல்லா பொம்பளையும் பார்க்கிற ஒழுக்கக்கேடான விஷயம் இல்லை. ஆனாலும் ஒரு ரசனையான ஒரு பெண்ணை உனக்கு மனசுல நீ ரசிக்கிற பெண்ணை பார்த்து விட்டாய், அவளும் அதை நேரா பாக்குறா. நீ பார்த்துட்டங்கிறத அவளும் பார்த்துடுறா. நேருக்கு நேர் அந்த கண்கள் மோதிக்கொண்டன. அது எப்படி இருக்கும்? அதுதான் ஒரு பெரும் கொடும் தெய்வம் வந்து சேனையோட ஒரு போர் தெய்வமாக வந்து போரிட்டு போற மாதிரி இருக்கும் அப்படின்னு சொல்றாரு. அந்த அதுல வந்து அந்த அவளோட அந்த அந்த தெய்வ பெண் வந்து போரிட்டா எப்படி இருக்கும் அப்படிங்கிற மாதிரி ஒரு, அவ மானுட பெண்ணே கிடையாதுன்னு பரிமேலழகர் சொல்றாரோ, தெய்வ பெண்ணா அவ வன அண்ணனா அந்த அளவு வனப்ப உடையவ கண்ணு, வனப்பினை உடையால் அவ கண்ணு நோக்கு எதிர்நோக்குதல் வந்தோனே அது தாக்கப்பட்டுட்டான். அப்படி பார்த்திருக்காரு, ரசிச்சிருக்காரு பாருங்க திருவள்ளுவர் தாத்தா, பயங்கரமான ஆளா இருக்காரு. எப்படி அவருக்குள்ள இது தோணுச்சு அப்படிங்கிறது ஒரு விஷயம். அந்த மாதிரி நோக்கினால் நோக்கெதிர் நோக்குதல் தாக்கணங்கு, அது என்ன தாக்கி அது எப்படி தானை கொண்டன்ன உடைத்து, ஒரு பெரிய சேனையை உடைத்த ஒரு படை கொண்டு வந்த ஒரு போரிட்டு கொல்ற ஒரு பெண்ணாக அவ பாக்குறா. அப்படிப்பட்ட பெண்ணாக அது இருக்கு. அது நிறைய உரைகள் இருக்கு, அதை தான் பார்த்தேன். இது வந்து முக்கியமான குறள் இல்லையா? இப்போ இந்த காமத்தை பற்றி பேசுறதுனால ஒரு காமம் அப்படிங்கிறது கெடுதலான நிலைன்னு எழுதக்கூடாது. ஒரு பெரிய ஒரு எழுத்தாளர், உலகின் புகழ்பெற்ற எழுத்தாளர் என்ன சொல்றாரு, அரசாங்கம் செய்ய வேண்டிய கடமைகளில் காமத்தையும் அளவு முறையோட கொடுக்கணுங்கிறாரு. இப்போ உணவையும் அளவு முறையோட எல்லாருக்கும் பகிர்ந்து கொடுக்கணும், காமத்தை சரிவர அனுபவிக்க அவனுக்கு அந்த இடத்த கொடுக்கணும் அப்படிங்கிற. அதே மாதிரி என்னோட குருநாதரும் என்ன சொல்றாருன்னா, அளவு முறையோடு உடலுறவு கொள்ளுதல், அளவு முறையோடு இந்த பெண்ணாசையை நம்ம சீர் செய்தல் அப்படிங்கிற இடத்துக்கும் வரணும். நம்ம இன்னைக்கு பெண்ணை ரசிக்கிறதும் இல்லை, பேணுவதும் இல்லை. நிறைய டைவர்ஸுக்கு அப்ளை பண்ற எல்லாரும் பெண்ணும் அப்ளை பண்றாங்க, ஆணும் அப்ளை பண்றாங்க. எல்லாமே உறவு சிக்கலாகத்தானே இருக்கு. திருமணத்திற்கு பின் தன் கண் மனைவியை ரசிக்க தெரியாத ஏதோ ஒரு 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 பட்டவர்த்தனமான செய்தியாகவே இருக்கு. அவனுக்கு காமத்தையும் சரியா அனுபவிக்க தெரியல, காமத்தை ஒரு ரசனையோடு அனுபவிக்க தெரியல, அதை அளவு முறையோடு பங்கிட்டு ரெண்டு பேரும் பகிர்ந்து அதை கலப்புற்று செய்ய தெரியல. அப்போ ஒரு ஒரு மாதிரி வேகமா ஓடுறான், வண்ண வண்ண படங்களை பார்த்துட்டு அது போல செய்யணும்னு நினைக்கிறான். இதெல்லாம் தான் இருக்கு. இதை வந்து இதெல்லாம் அப்பட்டமா நம்ம சொல்லித்தான் ஆக வேண்டியது இருக்கு. அதை மாற்றிக்கொள்ள வேண்டும், அதுதான் இங்க முக்கியமானது. அதை மாற்றி எப்படி நம்ம அதை எடுத்துட்டு போகணும் அப்படிங்கிறது தான் இந்த மாதிரியான இந்த காமத்து பாலை பார்க்கறது. நோக்கினால் நோக்கெதிர் நோக்குதல், இந்த வரி இருக்கு இல்லையா, இது ரொம்ப முக்கியமான வரி. அந்த கண் அப்படி நிலைச்சு நிற்கும், ரெண்டு கண்ணும் பார்த்து ஒரு 5 நிமிடம் அப்படியே அவளும் நிலைத்து நின்று பார்ப்பா, நாமளும் நிலைத்து நின்று பார்ப்போம். அதற்குள் 1000 கவிதைகள் பரிமாறப்படும், 1000 பட்டாம்பூச்சிகள் பறக்கும், மனம் லேசாகும், அப்படியே பறந்து பறவை போல செல்லும். அந்த நோக்கெதிர் நோக்குனால யாரோட யார் சந்திக்கணும்னு இருக்கு. சரியா? கணவன் மனைவியாக அவளோட எத்துப்பல்லை, கண்ணை, முட்டைக்கண்ணை அதை சந்திக்கணும், அதை பாராட்டணும், அதை ரசிக்கணும். அப்ப வாழ்க்கை இனிமையாக இருக்கும். காமத்துப்பாலை எப்படி ரசனையா பார்ப்பதுங்கிறதுல இருந்து வாழ்க்கையை எப்படி ரசனையா பார்த்து கொள்வது, இந்த பெண்ணும் ஆணும் எப்படி பழகி கொள்வது என்பதை பார்ப்போம். நன்றி.